வருது. இந்த சதக்காக்களை ஏற்பவனும் தான தர்மங்களை ஏற்பவனும் அல்லாஹுவா இருக்கணும். வயோஃபுது சதக்கா எந்த அளவுக்கு ஹதீஸில் வருகிறது என்றால், மக்கள் நாம் சதக்காக்கள் மனப்பூர்வமாக வழங்குகிற போது, தானங்கள் வழங்குகிற போது, ஏழை எளியருடைய கைகளில் சென்று சேர்கிற போது அது இறைவனின் கையிலே சென்று சேர்வதற்கு சமமாக இருக்கிறது. இறைவன் என்ன செய்கிறான், வல்ல அல்லாஹ் என்ன செய்கிறான், நாம் வழங்கிய அந்த ஒரு கவலத்தை நன்கு கவனிக்க வேண்டும். ஒரு மலையை வளர்ப்பது போன்று வளர்த்து மறுமை நாளிலே இதோ பாருங்கள் நீங்கள் வழங்கிய தான தர்மங்கள் என்று நம்மிடத்தை அறிவிப்பான் என்று ஹதீஸ் ஷரீஃபில் பகவி போன்ற ஹதீஸ் கிதாபுகளிலே வருகிறது. ஆனால் மனப்பூர்வமாக செய்ய வேண்டும். எந்த தான தர்மங்கள் வழங்குவதாக இருந்தாலும் சதக்காக்கள் செய்வதாக இருந்தாலும் எனக்கு என் இறைவனின் திருப்பொருத்தம் வேண்டும் என்கின்ற நினைப்போடு நாம் செய்ய வேண்டும். செய்து நாம் வழங்குகிற போது வெளியே பார்த்தோம் என்றால் மிஸ்கீன்கள் புக்கராக்கிடத்தில் வழங்குவது போன்றிருக்கும். ஆனால் அது இறைவனின் கையிலே போய் சேர்ந்து